பத்திரிகை நண்பர்களுக்கு, மீடியா நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். எப்போவுமே எங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் நாங்கள் வந்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே மாதிரி ஃபுல் சப்போர்ட்டாக உறுதுணையாக இருக்கிற அத்தனை பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்ணுறேன். நான் பொதுவாக ரவி ஃபங்க்ஷன் எல்லாத்துலேயும் சொல்கிற வார்த்தை தான், நான் அவங்கள மட்டும் பார்க்க வரமாட்டேன். ரவியோட தம்பிகள், எங்களோட தம்பிகள், ரவி ஃபேன்ஸ், மீண்டும் அதே சொல்கிற வார்த்தை தான். இங்கே இருக்கிற பல பேர் நான் பேர் சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு இருபது வருஷமாக எங்கள் கூட இருக்கிற ஆட்கள், தம்பிகள், தேங்க்ஸ்மா, ஒவ்வொருத்தருக்கும் thanks. வரும் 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 வருமா. ஸோ மா சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்பா சைலன்ஸ். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிரதர், இங்கே உட்காந்துருக்க ஒவ்வொருத்தருமே சீஃப் கெஸ்ட் மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்க ஒவ்வொரு சாதனை பண்ணவங்க. தனித்தனியாக பார்த்தா சரண்யா மேம்ல ஆரம்பித்து ராவ் ரமேஷ் சார், நட்டி சார் சொல்லிகிட்டே போகலாம். எல்லாரும் தி பெஸ்ட்டாக அவங்கவுங்க செய்கிற வேலையில் செஞ்சிட்ருக்கிற ஒவ்வொரு சிறப்பான ஆட்கள். இந்த பிரதர் இவ்வளோ பெரிய டேலண்ட்ஸை ஒன்றா கொண்டு வந்தது உண்மையிலே கிரேட். அதுக்கு டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசருக்கு ஸ்பெஷல் thank பண்ணணும், இவ்வளோ கிரேட் டேலண்ட்ஸை ஒன்றா கொண்டு வந்ததுக்கு. இந்த விழா நாயகன் ஹாரிஸ் ஜெயராஜ் சார், அவர் வந்து மியூசிக்கை ஒவ்வொரு சவுண்ட்ஸையும் கேட்க வச்ச ஒரு ஆள் அப்படின்னு சொன்னால் அவர் தான். மியூசிக், பாட்டு, லிரிக்ஸ் இதெல்லாம் தாண்டி மீண்டும் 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 ஒவ்வொரு சவுண்டையுமே கேட்கறதுக்காக ரிப்பீட் வேல்யூ உருவாக்கின ஃபர்ஸ்ட் மியூசிக் டைரக்டர்னு நான் அவங்க நினைப்பேன் எப்போவுமே. எனக்கு அவருடைய நேச்சரை பற்றியும் இந்த இடத்துல நான் சொல்கிறதுக்கு தகுதி வாய்ந்தவன். என்னென்னா, ஃபிலிம் இன்ஸ்டியூட், என்னுடைய ஃபிலிம் இன்ஸ்டியூட் டிப்ளமோக்கு அவர் மியூசிக் டைரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆகிற அந்த டைமில் அந்த ஸ்ட்ரெஸ்லையும் எனக்கு பண்ணி கொடுத்தாரு. என்னை டேரக்டராக ஆகிறதுக்கு, ஷார்ட் ஃபிலிம் டேரக்டர் ஆகிறதுக்கு உறுதுணையாக இருந்தவர் ஹாரிஸ் ஜெயராஜ் சார். அதுக்கு எப்போவுமே நான் நன்றி கடனாக இருப்பேன் நான். அந்த மாதிரி ராஜேஷ் சார், ஆக்சுவலாக ராஜேஷ் சார் மாதிரி படம் பண்ணால் ராஜேஷ் சார் மட்டும்தான் இங்கே இருக்கார் இண்டஸ்ட்ரியில். அதை நான் ரொம்ப பெருமையாக சொல்லுவேன். அஸ் அ டேரக்டராக, அஸ் அ ராஜேஷ் சார் மாதிரி ஒரு ஃப்ளேவர் அஸ் அ ஃபேனாக நான் சொல்கிறேன் சார், பெரிய ஒரு இடம் உங்களுக்காக இருக்கு, எப்போவுமே இருக்குது சார். நீங்கள் அந்த இடத்தை மீண்டும் பிடிச்சிடணும் சார். அதை நான் வந்து மனப்பூர்வமாக சொல்கிறேன். அதே மாதிரி நானும் சில இடங்களை விட்டுருக்கேன். எம் குமரன் மாதிரி படங்கள்லாம் வரணும், சம்திங் சம்திங் மாதிரி படங்கள் வரணுங்கிற ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதை இந்த படம் ரொம்ப அழகாக பூர்த்தி செய்யும்னு மனப்பூர்வமாக தோணுது சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரவி தம்பி, அவனுக்கு எங்கள் குடும்பத்து மேலே ஒன்று பிடிக்கும் அப்படின்னா அது சினிமா, உழைப்பு, தொழில். அது நான் அடித்து சொல்ல முடியும். அண்ணன், தம்பி, அப்பா, அம்மா எல்லாத்தையும் விட அவன் மரியாதை வச்சிருக்கிற ஒரு விஷயம் சினிமா, அவன் லவ் பண்ணுற ஒரு விஷயம். அது நான் கூட இருந்து இருபத்தி ஒரு வருஷமாக பிறந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். இருபத்தோரு வருஷமாக அவன் ஹீரோவானதுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கான். அந்த மரியாதை, அந்த தொழில், அந்த பக்தி அவனை காப்பாற்றும் என்றைக்குமே. அதை அவன் ஒழுங்காக செய்யறதுனால தான் உங்களை மாதிரி ஆட்கள் அவன் அடைஞ்சிருக்கான், உங்களை மாதிரி ஆட்கள் சம்பாதிச்சிருக்கான். அவனுடைய தொழில் உழைப்புக்கு என்னைக்கும் மரியாதை தருவீங்க நம்பிக்கை இருக்கு, ஆசைப்படுறேன், வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். அவன் செய்கிற ஒவ்வொரு தொழில், ஒவ்வொரு முயற்சிக்கும் எப்பவும் போல நீங்கள் வந்து அந்த அன்பை காட்டிகிட்டே இருக்கணும். அண்டு தம்பிக்குனாலே நிறைய நேரம் பெருசாக நானும் பாராட்ட மாட்டேன், சில விஷயங்கள் அப்படியே அமைக்கே வச்சுருப்பேன். அவனுடைய இன்னைக்கு சொல்கிறேன் சந்தோஷமா, அவனுடைய டான்ஸுக்கு நான் மிகப்பெரிய ஃபேன்.
Wow,
நான் இன்னைக்கு ஒரு மேடை இருக்குன்னு அடிச்சு சொல்ல முடியும், தமிழ் சினிமாவில் டாப் ஃபைவ் டான்சர்ஸில் அவன் ஒருத்தன் அப்படிங்கிறது எனக்கால எப்பவுமே அடித்து சொல்ல முடியனால அதை மீண்டும் நிரூபிக்க ஒரு வாய்ப்பு கொடுத்த Harris Jayaraj sir, Rajesh sir and Sandy Sandy master, real real thanks to you all. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாட்டை பார்க்கும்போது, என் தம்பி அப்படி ஆடுறான் பார் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அண்ட் மீண்டும் சொல்கிறேன், இந்த படம் தீபாவளிக்கு பெஸ்ட் ஃபிலிமாக வரும். அவ்வளோ அழகான ஒரு ஃப்ளேவர், அவ்வளோ அழகான சந்தோஷம், படத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷன் இருக்குது, சந்தோஷம் இருக்குது. இது எல்லாரையும் திருப்தி செய்ய வைக்கும். எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும், நான் யாராவது விட்டுருந்தா மன்னிச்சிருங்க, எல்லா டெக்னீஷியனுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். மிகப்பெரிய வெற்றியடைய என்னுடைய மனப்பூர்வ வாழ்த்துக்கள். Thank you, thank you all.
thank you very much. நீங்கள் ஒரு பெஸ்ட் சார். எப்படி சார் அப்படியே அனுப்ப முடியாது சார் உங்களை. You know S, தீபாவளிக்கு வர போகிற one of the most expected movie. But உங்ககிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரதர் என்ன மாதிரியான ஒரு படம், அதை சொல்லுங்க please.
Brother first Rajesh sir hero சாருக்கு கதை சொன்னார். சொல்லிட்டு ரொம்ப the day Ravi sir call பண்ணி, பிரதர் இது ஒரு வித்தியாசமாக ஒரு family entertainer, you must hear the story. நான் கேட்டோன்னே இம்மீடியட்டாக சாருக்கு ஃபோன் பண்ணி இம்மீடியட்டாக பண்ணுவோம் சார் இந்த படத்தை, அஹ் உங்களுக்கு ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர்னா எவ்ரிபடி ஆடியன்ஸ் லவ் it, அது ஒரு எக்ஸாக்ட் மூமெண்ட் கொண்டு வந்துடும் அப்படின்ட்டு we just started it. It just travel with so many people, cast and crew எல்லாரும் ஒன்று ஒன்றா அமைஞ்சாங்க. அது that's a blessing for us. For Deepavali this will be a two and half hours entertainment, family entertainment. You can just come to the theatres, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
சரவடியான ஒரு படமா வந்துட்டு இருக்க போகுது.
அஃப்கோர்ஸ்.
ஓகே, ஸோ படத்தோடைய ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷனல் ஈவெண்ட் இது.
எஸ்,
எப்படி இருக்கு உங்களுக்கு?
எக்ஸைட்டிங்காக இருக்குது. Meeting all the stars after a long time, ஷூட்டிங்கில் பார்த்தது, meeting all friends, technicians. This is going to be a big start.
More promotions yet to come. Very excited. Thank you. Thanks all.
Makkamishi மாதிரி ஒரு ஹிட் ஆன ஒரு சென்சேஷனல் சாங் ஹாரிஸ் சார் வந்து கொடுத்துருக்காரு. எல்லாருமே வந்து ரொம்ப பெருமைப்பட்டுட்டு இருக்காங்க டீம்ல. பட் ஆஸ் அ ப்ரொடியூசர் எப்படி இருக்கு உங்களுக்கு?
The first time when I heard the song, Harris sir கேட்டப்புறம், the song is going to make big magic. நானும் ரவி சாரும் முடிவு பண்ணோம், இது பெருசாக வந்துடும் அப்படின்ட்டு. Then we wanted the best choreographer in the industry. Sandy master கிட்ட போட்டு காமிச்சோம். அவர் கேட்ட உடனே we will I want do this movie song அப்படின்னாரு. அவர் ரெடி ஆயிட்டாரு சாங் பண்ணுறதுக்கு. ரவி சாருக்கு கால் அடிபட்டுருச்சு. But Ravi sir was so excited for this song. Wait பண்ணுங்க, அஹ், நான் கால் ரெடி பண்ணிட்டு வரேன், I will dance. வந்து ஒரு கலை கலக்கிட்டாரு. You guys saw on the screen. It is is I become a big fan of his dance after this song.
Yes.
This will be a big entertainment. Thank you.
Okay sir, thank you once again. இப்படிப்பட்ட ஒரு அழகான படம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப அழகான ஒரு team and we are looking forward for the movie for the Deepavali release.
Thank you. Thank you. Thank you so much.
நன்றி, நன்றி. Thank you very much.